Praise Lord. இன்றைக்கு 2 கொரிந்தியர் அதிகாரம் 1 தொடங்கி 4 முடிய மொத்தம் 100 கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி: 2 கொரிந்தியர் எழுதியது யார்? பதில்: பவுலும் தீமோத்தேயும். கேள்வி: சகல உபத்திரவங்களிலேயும் யார் எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்? பதில்: தேவன். கேள்வி: யாருடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது என்று பவுல் சொன்னார்? பதில்: கிறிஸ்துவினுடைய பாடுகள். கேள்வி: கிறிஸ்துவினாலே எங்களுக்கு எது பெருகுகிறது என்று பவுல் சொன்னார்? பதில்: ஆறுதலும். கேள்வி: நாங்கள் பாடுபடுகிறது போல நீங்களும் பாடுபட்டு சகிக்கிறதினாலே எது பலன் செய்கிறது? பதில்: அந்த இரட்சிப்பு. கேள்வி: நீங்கள் எங்களோடே கூட பாடுபடுகிறது போல எங்களோடே கூட எதை அடைகிறீர்கள்? பதில்: ஆறுதலும். கேள்வி: எங்கே எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க மனதில்லை? பதில்: ஆசியாவில். கேள்வி: எந்த நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக அதிக பாரமான வருத்தம் உண்டாயிற்று? பதில்: பிழைப்போம் என்கிற நம்பிக்கை. கேள்வி: யாரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாயிருந்தோம்? பதில்: மரித்தோரை எழுப்புகிற. கேள்வி: எது வருமென்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம்? பதில்: மரணம். கேள்வி: இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை டேஷ். பதில்: நம்பியிருக்கிறோம். கேள்வி: நீங்களும் எங்களுக்கு எப்படி உதவி செய்யுங்கள்?
பதில் விண்ணப்பத்தினால். கேள்வி: எதற்கேற்ற ஞானத்தோடே நடவாமல் தேவனுடைய கிருபையினாலே நடந்தோம்? பதில் மாம்சத்திற்கேற்ற. கேள்வி: யாருடைய நாளிலே நீங்கள் எங்களுக்கு புகழ்ச்சியாயிருப்பீர்கள்? பதில் கர்த்தராகிய இயேசுவினுடைய நாளிலே. கேள்வி: நாங்கள் உங்களுக்கு சொன்ன வார்த்தைக்கு யார் சாட்சி? பதில் உண்மையுள்ள தேவனே. கேள்வி: தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் எப்படி இருக்கிறார்? பதில் ஆம் என்றே. கேள்வி: தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் யாருக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது? பதில் இயேசு கிறிஸ்துவுக்குள். கேள்வி: நம்மை அபிஷேகம் பண்ணினவர் யார்? பதில் தேவனே. கேள்வி: தேவன் நம்முடைய இருதயங்களில் எதை கொடுத்திருக்கிறார்? பதில் ஆவி என்னும் அச்சாரத்தையும். கேள்வி: நாங்கள் உங்கள் சந்தோஷத்திற்கு எப்படி இருக்கிறோம்? பதில் சகாயராயிருக்கிறோம். கேள்வி: கொரிந்தியரிடத்தில் மறுபடியும் துக்கத்துடனே வரக்கூடாதென தீர்மானித்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி: கொரிந்து மக்களை பவுல் துக்கப்படுத்தினால் பவுலை சந்தோஷப்படுத்துபவன் யார்? பதில் பவுலாலே துக்கமடைந்தவன். கேள்வி: கொரிந்தியர் மேல் பவுல் வைத்த எதை அறியும்படி பவுல் கடிதம் எழுதினார்? பதில் அன்பின் மிகுதியை. கேள்வி: அதிக கண்ணீரோடு கொரிந்தியருக்கு கடிதம் எழுதியவர் யார்? பதில் பவுல். கேள்வி: பவுல் கொரிந்தியர் மேல் எவைகளை சுமத்த விருப்பமில்லை என்றார்?
பதில் அதிக பாரம். கேள்வி: கொரிந்தியர் யாரை மன்னிக்க வேண்டும்? பதில்: பவுலுக்கு துக்கம் உண்டாக்கியவனை. கேள்வி: கொரிந்தியரை சோதித்தறியும்படி எழுதியவர் யார்? பதில்: பவுல். கேள்வி: பவுல் பிறரை எங்கே மன்னித்தார்? பதில்: கிறிஸ்துவினுடைய சந்நிதானத்திலே. கேள்வி: பவுல் ஏன் பிறரை கிறிஸ்துவினுடைய சந்நிதானத்திலே மன்னித்தார்? பதில்: சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு. கேள்வி: யாருடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாததல்ல? பதில்: சாத்தான். கேள்வி: பவுல் யாரை தன் சகோதரன் என்று கூறினார்? பதில்: தீத்து. கேள்வி: பவுலை வெற்றி சிறக்க பண்ணியவர் யார்? பதில்: தேவன். கேள்வி: தேவன் பவுலை யாருக்குள் வெற்றி சிறக்க பண்ணினார்? பதில்: கிறிஸ்துவுக்குள். கேள்வி: தேவன் பவுலை எதை வெளிப்படுத்த செய்தார்? பதில்: கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையை. கேள்வி: பவுல் யாருக்கு நற்கந்தமாயிருக்கிறோம் என்று கூறினார்? பதில்: தேவனுக்கு. கேள்வி: துப்புரவாக தேவ வசனத்தை பேசியவர் யார்? பதில்: பவுல். கேள்வி: தேவ சந்நிதியில் பவுல் யாருக்குள் தேவ வசனத்தை பேசினார்? பதில்: கிறிஸ்துவுக்குள். கேள்வி: பவுலின் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபம் யார்? பதில்: கொரிந்தியர். கேள்வி: கொரிந்தியர் எப்படி இருக்கிறார்கள் என்று வெளியரங்கமாயிருக்கிறது?
பதில் கிறிஸ்துவின் நிருபம். கேள்வி: கொரிந்தியர் கிறிஸ்துவின் நிருபமாயிருக்கிறார்கள் என்று எதனால் எழுதப்பட்டிருக்கிறது? பதில் ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினால். கேள்வி: கொரிந்தியர் கிறிஸ்துவின் நிருபமாயிருக்கிறார்கள் என்று எவைகளில் எழுதப்பட்டிருக்கிறது? பதில் இருதயங்களாகிய சதையான பலகைகளிலே. கேள்வி: கொரிந்தியரை குறித்து பவுல் யார் மூலமாய் நம்பிக்கை கொண்டிருந்தார்? பதில் கிறிஸ்து. கேள்வி: எங்களுடைய தகுதி யாரால் உண்டாயிருக்கிறது என்று பவுல் கூறினார்? பதில் தேவனால். கேள்வி: பவுலையும் தீமோத்தேயுவையும் தேவன் எதற்காக தகுதியுள்ளவராக்கினார்? பதில் புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராயிருக்கும்படி. கேள்வி: புது உடன்படிக்கை எழுத்திற்குரியதாயிராமல் அது எதற்குரியதாயிருக்கிறது? பதில் ஆவிக்கு. கேள்வி: கொல்லுகிறது எது என பவுல் கூறினார்? பதில் எழுத்து. கேள்வி: உயிர்ப்பிக்கிறது எது என பவுல் கூறினார்? பதில் ஆவி. கேள்வி: எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதிந்திருந்த ஊழியத்தை செய்தவர் யார்? பதில் மோசே. கேள்வி: மரணத்துக்கேதுவான ஊழியத்தை செய்தவர் யார்? பதில் மோசே. கேள்வி: மரணத்துக்கேதுவான ஊழியத்தை செய்த மோசேயின் முகத்தில் உண்டானது என்ன? பதில் மகிமை பிரகாசம். கேள்வி: மோசேயின் ஊழியத்தை பவுல் எதுவென கூறினார்? பதில் ஒழிந்து போகிற மகிமையையுடைய ஊழியம். கேள்வி: மோசேயின் ஊழியம் எதை கொடுத்தது?
பதில் ஆக்கினை தீர்ப்பு. கேள்வி, பவுலின் ஊழியம் எதை கொடுத்தது? பதில் நீதி. கேள்வி, ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியத்தை விட மேன்மையுள்ளது எது? பதில் நீதியை கொடுக்கும் ஊழியம். கேள்வி, மகிமையுள்ளதாயிருந்தது எது? பதில் ஒழிந்து போவது. கேள்வி, அதிக மகிமையுள்ளதாயிருப்பது எது? பதில் நிலைத்திருப்பது. கேள்வி, ஒழிந்து போவதின் முடிவை நோக்கி பாராதவர்கள் யார்? பதில் இஸ்ரவேல் புத்திரர். கேள்வி, மோசே தன் முகத்தின் மேல் போட்டுக் கொண்டது என்ன? பதில் முக்காடு. கேள்வி, எவர்களுடைய மனது கடினப்பட்டது? பதில் இஸ்ரவேல் புத்திரர். கேள்வி, மோசேயின் முக்காடு யாராலே நீக்கப்படுகிறது? பதில் கிறிஸ்துவினாலே. கேள்வி, இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேல் புத்திரரின் இருதயத்தின் மேல் இருப்பது என்ன? பதில் முக்காடு. கேள்வி, இஸ்ரவேல் யாரிடத்தில் மனம் திரும்பும் போது முக்காடு எடுபட்டு போ? பதில் கர்த்தரிடத்தில். கேள்வி, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே என்ன உண்டு? பதில் விடுதலை. கேள்வி, கர்த்தருடைய மகிமையை எதிலே காண்கிறது போல காண்கிறோம்? பதில் கண்ணாடியிலே. கேள்வி, ஆவியாயிருக்கிற கர்த்தரால் எதின்மேல் எது அடைகிறோம்? பதில் மகிமையின் மேல் மகிமை. கேள்வி, பவுலும் தீமோத்தேயுவும் எதை பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறதில்லை?
பதில் இரக்கம். கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் எவைகளை வெறுத்தார்கள்? பதில்: வெட்கமான அந்தரங்க காரியங்களை. கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் எதை புரட்டவில்லை? பதில்: தேவ வசனத்தை. கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் எதை வெளிப்படுத்தினார்கள்? பதில்: சத்தியத்தை. பவுலும் தீமோத்தேயுவும் எவைகளுக்கு தங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணினார்கள்? பதில்: எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும். கேள்வி: எது மறைபொருளாயிருந்தால் கெட்டுப் போகிறவர்களுக்கே அது மறைபொருளாயிருக்கும்? பதில்: சுவிசேஷம். கேள்வி: சுவிசேஷம் யாருக்கு மறைபொருளாயிருக்கும்? பதில்: கெட்டுப் போகிறவர்களுக்கு. கேள்வி: தேவனுடைய சாயலாயிருக்கிறவர் யார்? பதில்: கிறிஸ்து. கேள்வி: அவிசுவாசிகளுக்கு பிரகாசியாமலிருப்பது எது? பதில்: கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. கேள்வி: அவிசுவாசிகளின் மனதை குருடாக்கினவன் யார்? பதில்: இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன். கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் யாரை கர்த்தர் என்று பிரசங்கித்தார்கள்? பதில்: கிறிஸ்து இயேசுவை. கேள்வி: இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ளது எது? பதில்: தேவனுடைய மகிமையின் அறிவாகிய ஒளி. கேள்வி: மகத்துவமுள்ள வல்லமையை எவைகளில் பெற்றிருக்கிறோம்? பதில்: மண்பாண்டங்களில். கேள்வி: பொக்கிஷம் என்று பவுலும் தீமோத்தேயுவும் எதை குறிப்பிட்டார்கள்? பதில்: மகத்துவமுள்ள வல்லமையை. கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் டேஷ்.
பதில் ஒடுங்கி போகிறதில்லை. கேள்வி, கலக்கமடைந்தும் எது அடைகிறதில்லை? பதில் மனமுறிவு. கேள்வி, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படாதவர்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, பவுலும் தீமோத்தேயுவும் எதை தங்கள் சரீரத்திலே சுமந்து திரிந்தார்கள்? பதில் இயேசுவின் மரணத்தை. கேள்வி, இயேசுவின் நிமித்தம் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, பவுல் மற்றும் தீமோத்தேயுவிடம் பெலன் செய்தது எது? பதில் மரணம். கேள்வி, கொரிந்து சபையாரிடம் பெலன் செய்தது எது? பதில் ஜீவன். கேள்வி, பவுலும் தீமோத்தேயுவும் எந்த ஆவியை உடையவர்களாயிருந்து பேசினார்கள்? பதில் விசுவாசத்தின் ஆவியை. கேள்வி, பவுலையும் தீமோத்தேயுவையும் இயேசுவை கொண்டு எழுப்புபவர் யார்? பதில் கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர். கேள்வி, பவுலையும் தீமோத்தேயுவையும் தமக்கு முன் நிறுத்துபவர் யார்? பதில் கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர். கேள்வி, தேவனுடைய மகிமை விளங்குவதற்கேதுவாக பெருகுவது எது? பதில் கிருபை. கேள்வி, கிருபையானது எதனாலே பெருகுகிறது? பதில் அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே. கேள்வி, நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, நாங்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, பவுலுக்கும் தீமோத்தேயுவுக்கும் அழிந்து போனது எது? பதில் புறம்பான மனுஷன். கேள்வி, பவுலுக்கும் தீமோத்தேயுவுக்கும் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டது எது?
பதில் உள்ளான மனுஷன். கேள்வி: நாம் எவைகளை நோக்கியிருக்கிறோம்? பதில் காணப்படாதவைகள். கேள்வி: அதி சீக்கிரத்தில் நீங்கி போவது எது? பதில் லேசான நம்முடைய உபத்திரவம். கேள்வி: லேசான நம்முடைய உபத்திரவம் அதிகமான எதை உண்டாக்குகிறது? பதில் நித்திய கனமகிமையை. கேள்வி: அநித்தியமானவைகள் என்பது எது? பதில் காணப்படுகிறவைகள். கேள்வி: நித்தியமானவைகள் என்பது எது? பதில் காணப்படாதவைகள். கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் எப்படி நடக்கவில்லை? பதில் தந்திரமாய். God bless you.